பண்ணுறாங்க. லோன் எடுக்கிறீங்களா?
எவ்வளோம்மா?
இதோ சொல்கிறேன் சார். சார் உங்களுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பண்ணுறாங்க சார்.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹீரோ ஃபினான்ஸ்லேருந்து கால் பண்ணுறோம் சார்.
ஆ, ஒரு லட்சத்தி
ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் சார்.
சரி, கையில் எவ்வளோ கொடுத்தீங்கம்மா?
சார் ஒன்று ஒன்று எழு எழு எழுபத்து சாரி ஒன்று எண்பத்தஞ்சுனா உங்களுக்கு வந்து ஒன்று எழுபத்தி ரெண்டு கைக்கு வரும் சார்.
சரி, எவ்வளோ கட்டணும் மாதம்?
சார் சொல்கிறேன் சார். இப்போ எவ்வளோ சார் எடுக்கலான்னு இருக்கீங்க?
அப்படியே நீங்கள் சொல்கிற அமௌண்ட்டே எடுக்கலாம்னு முயற்சி பண்ணுறேன்.
ஓகே சார், டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் சார்.
ஆ.
நாகரத்னன் மாணிமுத்துவா?
ம்.
சார் உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாலு வருஷம் பண்ணுவாங்க சார்.
ம்.
மாதத்துக்கான இஎம்ஐ ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு ரூபா sir E M I.
ம்.
Processing charge, E C S சார்ஜெலாம் போக ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகும் சார்.
ம். ம். எத்தனை வருஷம் கட்டணும்?
நாற்பத்தெட்டு மாதம் சார்.
நாற்பத்தெட்டு மாதத்துக்கு ஆறாயிரத்தி
நாற்பத்தெட்டு மாதத்துக்கு உங்களுக்கு ஆறாயிரத்தி நூற்றி ஏழு ரூபா சார்.
நூற்றி ஏழு ரூபா வரும். அப்போ நாற்பத்தெட்டு மாதத்துக்கு எவ்வளோ வருது மொத்தம்?
ஆமாங்க சார். என்னங்க சார்?
நாற்பத்தெட்டு மாதத்துக்கு அப்படியே பெருக்குனா எவ்வளோ வரும்?
சார் உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மூணு வருஷத்துக்கு. புரியலைங்க சார், என்ன சொன்னீங்க?
ஏம்மா, எத்தனை மாதம் சொன்னீங்க? நாற்பத்தெட்டா?
ஆமாங்க சார்.
நாற்பத்தெட்டு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு டெய்லி ஆறா மாதம் ஆறாயிரம் ரூபா கட்டினா நாற்பத்தெட்டு.
அறுபத்தொம்போதாயிரம் சார்.
இல்லைம்மா, நாற்பத்தெட்டு மாதத்துக்கு மொத்தம் எவ்வளவு?
நாற்பத்தெட்டு மாதத்துக்கு மொத்தம் எவ்வளோ வருதுன்னு கேட்குறீங்களா?
ஆ,
எவ்வளோ அமௌண்ட்டுக்கு சார் நீங்கள் டீட்டெயில் கேட்டீங்க?
நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க?
சார் உங்களுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு ரூபாய் சார். நாற்பத்தெட்டு மாதம் கட்டணும்.
நாற்பத்தெட்டு மாதம் மொத்தம் எவ்வளோ வருது?
உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு வட்டி மட்டும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வருதுங்க சார்.
வட்டி மட் மொத்தம் மூணு லட்சம் கட்டணுமா?
ஆமாங்க சார்.
சரி, இப்போ நீங்கள் இப்போ இவ்வளோ தூரம் அதில் வட்டி போடுறீங்க. இப்போ நான் அதை இதை வந்து உங்கள் நீங்கள் பேசுனதை வந்து யூடியூப்பில் நான் போடலாமா?
புரியலைங்க சார்.
நீங்கள் இப்போ என்கிட்ட வந்து இப்போ லோன் இருக்குன்னு சொல்லி ஒரு லட்ச ரூபா வட்டி போட்டு இப்படி போடுறீங்களே, இதை யூடியூப்பில் போடலாமா? நான் போடலாமா?
Okay sir.
போடலாமா? போடலாமாம்மா? Hello hello.